ஒரு மனுஷனுக்கு நாலு நிலைமைகள் இருக்கலாம் ஒன்னு கவலையில் இருக்கலாம் அல்லது எதிர்காலத்தை குறித்தான பயம் இருக்கலாம் மூணாவது இதை ரெண்டையும் விட்டுட்டு நோயிலே இருக்கலாம் சக்கம் அப்படின்னு சொன்னால் நோயிலே இருக்கலாம் சில நேரத்துல எதுலையாவது போய் வலுவா மாட்டி அல்லது இவர் மாட்டாட்டியும் அந்த சூழலை இவரை மாட்டி விடலாம் சித்தத்தும் இப்படி ஏற்பட்டால் நயம் செல்லாசலம் சொல்றாங்க ஃபல் யப்புல் அவர் சொல்லட்டும் அல்லாஹ அல்லாஹ் ரபீலா ஷரீகரா அல்லாஹ் அல்லாஹ் என் இறைவன் இறைவன் மட்டும்தான் லா அவனுக்கு இல்லை என்று சொல்லட்டும் அப்படி சொன்னால் பெருமான சொல்கிறார் என்ன தெரியுமா நடக்கும் அவனை சுத்தி உடனே அந்த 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 கவலையும் நோயும் அழுத்தமும் அங்கிருந்து எடுக்கப்படும் அதற்கு நேர் மாறான மகிழ்ச்சி தரப்படும் சார் எழுதி கொள்ளுங்கள் கேன்சர் சொன்னாலும் போகும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எம்பெருமானார் சொன்ன வார்த்தை சத்திய வார்த்தை தன் வாழ்க்கையில் ஒரு தடவை கூட எங்க நபி போய் சொன்னதில்லை அந்த நோய் மட்டும் உன்னை விட்டு போகாது அது சார்ந்து எதெல்லாம் முன்னிடத்தில் இருந்ததோ அத்தனை சேர்த்து எடுத்துட்டு போய்